அடியார் பெருமக்களுக்கு வணக்கம் திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியின் முதல் பத்து பாடல்கள் ஆடும் பரிவேல பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே பானோ புனல் பார்க்க தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோயனாண்டையிடந்தானோ பொருளாவது முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலே அகமாடை நின்று தயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாவரனே கெடுவாய் மணனே கதிகேழ்கறவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே மற்றூர் உழல் மங்கையர்மையல்வழே பட்டூசல்வடும் பரிசென்ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன்வரில் கலவத்தேர்மாமிசை வந்ததிரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே